எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏதாகிலும் மாற்றங்கள் வேண்டும், இல்லை நான் பேசுவதில் ஏதாவது தவறு இருக்குமே ஆனால் நீங்கள் தயவாய் நீங்கள் அதை கமெண்டில் சொல்லலாம். அதை திருத்திக் கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 112வது சங்கீதம் 7வது வசனம். துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான். துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் ஒரு பயம் வந்துட்டே இருக்கும். எப்போ பாரு பயம். யாருக்கோ ஃபோன் ரிங் ஆனாலும் இவங்க பயப்படுவாங்க. பக்கத்து வீட்டில் காலிங் பெல் அடித்தா இவங்க வீட்டுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஒரு படபடப்பு, தன்னை அறியாத ஒரு படபடப்பு, தன்னை அறியாத ஒரு பயம் எப்பவுமே அவங்களுடைய இருதயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, சிலர் சொல்லி அநேகர் எனக்கு ஃபோன் கால் பண்ணி சொல்லுவாங்க, பிரதர் நான் எதுக்கு பயப்படுறது தெரியல, இன்னொருத்தர் சத்தமாக பேசுனாருன்னா எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு பயம் வருது, இன்னொருத்தர்களுக்கு வேற யாருக்கோ சண்டை வந்தாலும் அதை நான் ரோட்டில் போகும்போது பார்த்தா எனக்கு பயம் வருது, சம்பவிக்காத காரியங்கள் சம்பவிக்கிறது போல ஒரு பயம் இருக்குதுன்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தில் பயத்தில் சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, துர்ச்செய்தியே உன் காதில் வந்தாலும் நீங்கள் பயப்படாமல் இருப்பீர்களாம். துர்ச்செய்தி உன் காதுகளில் ஏறும்போது நீங்கள் பயப்படாமல் இருப்பீர்களாம். எந்த காரியத்துக்கும் பயப்படாமல் தைரியமாய் நிற்க கர்த்தர் உங்களுக்கு பலனையும் கிருபையும் அள்ளி கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் பார்க்கும்போது அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். எங்கே நமக்கு அந்த திடன் தைரியம் கிடைக்கிறதாம்? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்குமா. என் தேவனால் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனால் ஒரு மதிலை தாண்டுவேன், என் தேவனால் இந்த பிரச்சனையால் மேற்கொள்ளுவேன், என் தேவனால் இந்த போராட்டத்தை நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி நீங்கள் சொல்ல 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 விசுவாச அறிக்கைகளை சொல்ல சொல்ல, இன்னைக்கு சிலர் வாயில வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான வார்த்தை. எனக்கு நடக்காது, நான் மேலே வர மாட்டேன், நான் உருப்பட மாட்டேன், எனக்கு வேலை கிடைக்காது, நான் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் இருப்பேன், எனக்கு கல்யாணம் ஆகாது, இப்படி சொல்லி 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 கடைசி வரைக்கும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். ஆனால் நீ விசுவாச வார்த்தைகளை சொல்ல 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 சொல்ல, என் தேவனால் நான் செய்வேன், என் தேவனால் கைக்கூடி வர பண்ணுவார், என் தேவன் இந்த மாதம் என் தேவையை சந்திப்பார், என் தேவன் என்னை ஆச்சரியமாய் நடத்துவார், என் தேவனை கைவிட மாட்டார் என்று சொல்லி நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது நம்முடைய இருதயம் திடமானதாக இருந்து கர்த்தருக்குள் களி கூற கர்த்தர் கிருபை தருவார். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். பல பாரங்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்களுக்கு நடுவே ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்கிறேன் பிள்ளைகளுடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைப்பீராக.
பயங்களை நீக்குவீராக ராஜா. எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக வெளிச்சம் இப்பொழுது இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அந்தகாரங்கள் எல்லாம் விலகட்டும், வெளிச்சம் உதிக்கட்டும் ஆண்டவரே. பிசாசின் வல்லமையெல்லாம் நிர்மூலமாகட்டும். கட்டி ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உம்மையே நம்பியிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.